மூன்றாவது அறிவிப்பு. இத்திருமணங்களில் தடையிருப்பின் தெரிந்தவர்கள் என்னிடம் தெரிவிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நவம்பர் மாதத்திற்கான வரவு செலவு கணக்குகள். வரவு உண்டியல் காணிக்கை 58,628 ரூபாய், வத்தி விற்பனை 31,510 ரூபாய், புனித பொருட்கள் விற்பனை 11,525 ரூபாய், ஆர்சிஎம் பள்ளி ஆசிரியர்களுடைய 2 மாத கோயில் பங்களிப்பு 2,400 ரூபாய், கல்லறை திருநாளுடைய வரவு 51,390 ரூபாய், அருட்சாதனங்கள் வழியாக 2,500 ரூபாய், சந்தா 5,030 ரூபாய், புடவை விற்பனை 13,150 ரூபாய், ஏலப்பணம் 36,300 ரூபாய், ஞாயிறு உண்டியல் 9,000 ரூபாய், ஓலை மற்றும் வீடியோ கட்டணம் 7,000 ரூபாய், திருவிழா பிரிவு வசூலித்தது 1,500 ரூபாய், சமுதாய கூட வாடகை 3,000 ரூபாய், மொத்த வரவு 2,32,930 ரூபாய். செலவு வத்தி வாங்கியது 6,400 ரூபாய், பணியாளர்களுக்கான ஊதியம் 33,000 ரூபாய், பங்கு தந்தையினுடைய பராமரிப்பு தொகை 20,000 ரூபாய், மலைக்கோவிலுடைய டாய்லெட் பணிக்காக இந்த மாதம் செலவு செய்தது 61,968 ரூபாய், சகடை தேர் திருவிழாவின் பொழுது EV post நடுவதற்கான முன்பணமாக 30,000 ரூபாய், கல்லறை பணியாளர்கள் கொடுத்தது ரூபாய் 1,000, இறக்க செயலுக்காக 2,680 ரூபாய், களைக்கொல்லி வாங்கியது 3,600 ரூபாய், வனத்து சின்னப்பர் மற்றும் அந்தோனியாருடைய பீட வேலைகளுக்காக செலவு செய்தது 21,570 ரூபாய், மரம் வெட்டுவதற்கு மற்றும் கழிப்பதற்கு செலவு செய்தது 15,000 ரூபாய், இதர சில்லறை செலவுகள் 3,400 ரூபாய், மொத்த செலவு 1,98,668 ரூபாய். தொடக்க கையிருப்பு 78,370 ரூபாய். இந்த மாத வரவு நவம்பர் மாத வரவு 2,32,933 ரூபாய், மொத்த வரவு 3,11,353 ரூபாய், செலவு 1,98,668 ரூபாய். மாத தொடக்க கையிருப்பு 1,12,685 ரூபாய். வாசிக்கப்பட்டதில் ஏதேனும் விளக்கம் தேவைப்படுகிறவர்கள் என்னை அணுகி விளக்கம் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.